இந்த இடத்துல உன் அப்பா வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டாரு. இப்ப நீ இந்த இடத்துல வீடு கட்டணும். அங்க நீ உன் மனைவி குழந்தைகளோட நீ சந்தோஷமாவும் நிம்மதியாவும் வாழணும். அத நான் பார்த்துக்கிட்டே சந்தோஷமா கண்ணை மூடணும்டா ராஜாராமா.
என்னம்மா பேசுற? நீ போயிட்டா நாங்க எப்படி சந்தோஷமா நிம்மதியா வாழ முடியும்? நீ எப்போ எங்க கூடவே இருக்கணும்.
நாங்க கட்ட போற வீடு ஒரு கோவிலா இருக்கணும். அந்த கோவில்ல நீங்க தெய்வமா இருக்கணும் அத்தை.
மா, நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீ ஆசைப்படுற மாதிரி இந்த இடத்துல நான் வீடு கட்டுறேன். உனக்கு கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல பெருசா ஒரு ரூம் கட்டித்தரேன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்னு கட்டினா அடிக்கடி நீ மாடிப்படி ஏறி இறங்க வேண்டியிருக்கும். உனக்கு வயசாயிடுச்சுல்ல, கஷ்டப்படுவ.
டேய், எனக்கா வயசாயிடுச்சு? என்னாலயா மாடி ஏற முடியாது? டேய், என்னோட பேர பசங்களை பெத்து என் மடியில போடுறா. மாடி என்ன மலையே ஏறி காமிக்கிறேன்.
நானும் தான் ஒத்துக்கல. அம்மாக்கு அப்படி என்ன பெரிய வயசாயிடுச்சு? என்னை விட சுறுசுறுப்பா இருக்காங்க. அம்மா, நீங்க கிரவுண்ட் ஃப்ளோர்ல தனியெல்லாம் இருக்க வேண்டாம். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா ஒரே ஃப்ளோர்ல இருப்போம். என்ன? அப்படிதான் இந்த லேண்ட்ல வீடு கட்டணும்.
அம்மா,
வாப்பா மணி, என்ன விஷயம்?
நான் ஒரே ஒரு போன் பண்ணிக்கிட்டுங்களாம்மா?
ஆ, தாராளமா பண்ணிக்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, வரேன்.
சரிங்கம்மா.
என்னப்பா லைன் கிடைக்கலையா?
ஆமாம்மா, ரிங்கு போயிட்டே இருக்கு. அவங்க எங்கேயோ வெளில போயிருக்காங்க போல் இருக்கு.
ஆ
நான் அப்புறமா வந்து பேசிக்கிறேம்மா.
சரி.
அப்போ நான் வரேம்மா.
ஆ.
என்னடா மணி, போன காரியம் என்னாச்சு?
ஒன்றும் சரியா வரலம்மா.
என்னடா பண்றது, உன் நேரமே சரியில்லை. முன்னாடி போனா கடிக்குது, பின்னாடி வந்தா உதைக்குது.
நீ வேற கடந்து ஏமா புலம்புற? இனிமே அந்த கிழவி தயவு யாருக்கு வேணும்?
என்னடா சொல்ற?
ஆமாம்மா, அந்த அம்மா பையன் ராஜாராம் இருக்கார்ல, அவருடைய ஃபோன் நம்பர் எனக்கு கிடைச்சிருச்சு.
ஆ ஆ
அந்த ஒரு துருப்பு சீட்டு போதாதா?
சரி சரி.
கலக்கிறேன் பார்.
வாங்க தம்பி, வணக்கம். உட்காருங்க உட்காருங்க. ஆ ஆ நீங்கள் தானே காமேஷ்?
ஆ ஆமாங்க ஐயா.
என்ன தம்பி, யாரை தேடுறீங்க? அன்னைக்கு இருந்தவரையா?
ஆ
அது என் தம்பி தான். ஒரு வரன் விஷயமா வெளியூர் போயிருக்காரு. உங்களை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் போயிருக்காரு. அவர் சொல்லும் போதே உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு தம்பி. அதனால உங்கள் அக்கா பொண்ணுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே மெனக்கட்டு நல்லதா பொறுக்கி எடுத்து 4 வரனை செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ரொம்ப நன்றிங்க.
உங்களுக்கும் ஒரு பொண்ணை பார்த்து முடிச்சிடணும்னு என் தம்பி மனசு என் மனசு கிடந்து அடிச்சுக்குது. நீங்கள் என்னடான்னா அக்கா பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறம் தானே பிடிவாதமாக இருக்கீங்க. இப்போவாவது சொல்லுங்க, ஒரு பொண்ணை பார்த்து முடிச்சிடவா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். முதல்ல எங்கள் அக்கா பொண்ணுக்கு பார்த்துருக்கிற வரங்களை பற்றி சொல்லுங்க.
புரியுது, நான் கேட்டது உங்களுக்கு பிடிக்கல, இருக்கட்டும் பரவாயில்ல தம்பி. இந்த 4 வரன்களும் ஒன்றுக்கு ஒன்று குறைச்சல் இல்லாதது. குடும்ப பாரம்பரியத்திலையும் சரி, வசதி வாய்ப்புலையும் சரி, உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற வரன்கள். ஒரு வரன் கம்ப்யூட்டர் இன்ஜினியர், ரெண்டாவது வரன் காலேஜ் ப்ரொஃபஸர், மூணாவது வரன் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கார், நாலாவது வரன் அமெரிக்காவில் வேலை பார்க்குறார். இந்த 4 வரன்களில் எது வேணாலும் உங்கள் அக்கா பொண்ணுக்கு பொருத்தமாக இருக்கும் தம்பி. இந்தாங்க பாருங்க.
கொடுங்க. என்னங்க அது 4 ஜாதகம்னு சொன்னீங்க, 5 ஜாதகம் இருக்கு.
அப்படியா கொடுங்க. ஓ, இந்த ஜாதகத்தையும் கொடுத்துட்டேனா?
ஆமா, அந்த ஜாதகம் என்ன மாதிரியான இடம்?
உங்க அந்தஸ்துக்கு இது சரிப்படாது தம்பி.
வசதி கம்மியான இடமா?
வசதிக்கு இல்லை தம்பி, வசதி இருந்து என்ன பண்றது?
ஏன் என்னாச்சு?
அது எதுக்கும் ஒத்து வராத குடும்பம் தம்பி. கொண்டு போய் நிறுத்துற வரனெல்லாம் இதுல நொல்ல அதுல சொல்லன்னு 1008 குத்தம் குறை சொல்லுவாங்க தம்பி. 3 தலைமுறை தாண்டி பார்த்தா எந்த குடும்பத்திலையுமே ஒரு பிரச்சனை ஒரு சிக்கல் இருக்கத்தான் செய்யணும் பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த குடும்பத்துல என்னன்னா 4-5 தலைமுறை தாண்டியும் நோண்டி பார்த்து கேள்வி கேட்கறாங்க. இந்த மாதிரி குடும்பத்துக்கெல்லாம் வரன் செட்டே ஆகாது தம்பி.
செட் ஆகுங்க.
என்ன தம்பி சொல்றீங்க?
எங்க குடும்பத்துக்கு இந்த மாதிரி ஜாதகம் தாங்க செட் ஆகும்.
தம்பி, இவங்க பழைய பாரம்பரியம்லாம் பேசுற பார்ட்டிங்க.
எங்க குடும்பமும் பாரம்பரியமான குடும்பம் தாங்க.
வச்சுக்கங்க. இந்த ஜாதகத்தையும் எங்க அக்கா பொண்ணு ஜாதகத்தையும் வச்சு பொருத்தம் பார்த்துட்டு அப்புறமா உங்களை வந்து பார்க்குறேன்.
சரி தம்பி.
சரியா?
சரி, நல்லது தம்பி.
ஆ.
சாக்லேட் எடுத்துக்கோங்க டாடி.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் பிரியா. எவ்வளோ மார்க்மா பிரியா?
1130 டாடி.
1140 daddy.
நான் இன்னும் நிறைய மார்க் எக்ஸ்பெக்ட் பண்ணப்பா, பட் என்னவோ தெரியல, கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
சேச்சே, don't worry மஞ்சு, இதுவே நல்ல மார்க் தான். உன்னோட ஹார்ட் ஒர்க் இல்லாம நிச்சயமா இவ்வளோ நல்ல மார்க் எடுத்திருக்க முடியாது.
ஆமாண்டி மஞ்சு, நீ 900 எட்டி பிடிக்கிறது பெரிய விஷயம்னு நினைச்சேன். ஆனா நீ என்னடானா 1130 எடுத்து உண்மையிலேயே அசத்திட்ட.
தேங்க்ஸ்க்கா.
இந்த ஹார்ட் ஒர்க்கை எல்லாம் இதோட போதும்னு விட்டுடாம காலேஜ்லயும் நல்லா படிச்சு டிஸ்டிங்ஷன்ல பாஸ் ஆகணும், புரியுதா?
கண்டிப்பாம்மா, நான் ஆசைப்பட்ட படிப்பு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், அது எனக்கு கிடைக்க போகுது. ஸோ நான் கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவேம்மா. நான் ஆசைப்படுறதெல்லாம் நடக்குது. நான் ரொம்ப லக்கி இல்லை டாடி?
இல்லடா பிரியா, ஏன் நீயே உன்னை அன்லக்கின்னு ஃபீல் பண்ற? நீ நல்ல மார்க் எடுத்திருக்க பிரியா.
அது என்னோட ஹார்ட் ஒர்க். 1140 மார்க் எடுத்து என்ன பிரயோஜனம்? I am unlucky daddy. ஆசைப்பட்ட படிப்பு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், அது எனக்கு கிடைக்கலையே டேடி. கை கெட்டின கனவு கண் மூடி திறக்கிறதுக்குள்ள கலைஞ்சு காணாமல் போயிடுச்சு டேடி.
இத பாரு, சும்மா கனவு கனவுன்னு அதையே சொல்லிட்டு இருக்காத. அதையும் தாண்டி லைஃப்ல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ.
தெரியும் மம்மி, இதையே நீங்கள் யாரும் நிறைவேற்றி வைக்கல. இதை தாண்டி லைஃப்பில் எனக்குன்னு என்ன பண்ண போறீங்க?
இதை தாண்டி லைஃப்ல நீங்க எனக்காக எதுவும் செய்ய வேண்டாம் டாடி. அம்மா சொன்ன மாதிரி நான் டிஸ்டிங்ஷன்ல பாஸ் ஆகணும். அதுதான் இப்போ என் முன்னாடி இருக்கிற சவால். அதை நான் கண்டிப்பா சக்சஸ் பண்ணுவேன் டாடி.
நான் சக்ஸஸ் பண்ணுவேன்னு நினச்சேன், ஆனால் லைஃப்பில் நான் தோற்று போயிட்டேன் டேடி. எல்லாருமா சேர்ந்து என்னை தோக்கடிச்சிட்டீங்க.
உண்மையாவாடா சொல்ற?
ஏய் ப்ராமிஸா மாப்பிள?
சேச்சே இருக்காதுடா. ஸ்ரீநிதியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். தேவையில்லாமல் சும்மா உளறாத.
இந்த பாரு மாப்பிள, ஸ்ரீநிதி எனக்கும் தான் நல்லா தெரியும். கன்ஃபார்மாக சொல்கிறேன், அவள் வேற ஒருத்தன் கூட பைக்கில் போனதை என் கண்ணால் பார்த்தேன். அது மட்டும் இல்லை மாப்பிள, அந்த பையன் தான் உனக்கு வில்லனா வருவான்னு நினைக்கிறேன்.
யாரை பற்றி வேணாலும் தப்பா பேசு, ஸ்ரீநிதியை பற்றி தப்பா பேசுன.
ஏய் புரியாமல் பேசாத, கன்ஃபார்மாக சொல்கிறேன், அவன் அவனை லவ் பண்ணுறான்.
ஏய், யாரை பத்தி தப்பா பேசுற? யாரை பத்தி தப்பா பேசுற?
பிரேம் பிரேம் பிரேம், அவனை விடு.
கொன்னுடுவேன். இல்லடா, அவன் நம்ம ஆரம்பிக்கிற பிசினஸ் பத்தி தப்பா பேசுறான், அதான் அடிச்சேன். சாரிடா.
தெரியும்டா நீ அவனை எதுக்கு அடிச்சான்னு.
அது வந்து அது அது வந்து அவன் சும்மா லூசு மாதிரி உளறான்டா. அதை எதையும் நீ மனசுல வச்சுக்காத. ஸ்ரீநிதி அந்த மாதிரி கேரக்டர்லாம் கிடையாதுடா.
இல்லைடா பிரேம், ஆதி சொல்கிறதுலையும் உண்மை இருக்க சான்ஸ் இருக்குது.
பாத்தியா, அண்ணங்காரனே சொல்கிறான், நீ என்னமோ சும்மா அடிக்கிற.
என்னடா சொல்ற?
ஆமாடா பிரேம், இவன் என்னடான்னா சோசியல் சர்வீஸ் அது இதுன்னு ஊரை சுற்றிட்டு இருக்கா. என் பேச்சையும் அம்மா பேச்சையும் சுத்தமாக கேட்கறதில்ல. எங்கள் அப்பா என்னடான்னா இவ சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு இவ்வளோ தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்காரு.
ஏ, இதை வச்சு அவன் லவ் பண்றான்னு எப்படா முடிவுக்கு வர முடியும்?
இல்லைடா, மேரேஜ் பேச்சு எடுத்தாலே ஒன்றும் சிரித்து பேசி கலாட்டா பண்ணி டாப்பிக்கை மாற்றிடுறா, இல்லைன்னா கோவப்படுறா.
தான் லவ் விஷயத்தை வீட்டில் சொல்ல தைரியம் இல்லாமல் தான் கல்யாண பேச்சு எடுத்தாலே அவள் டென்ஷன் ஆகிற அளவுன்னு எனக்கு தோணுது.
எஸ்டி, நீ போய் ஸ்ரீநிதிகிட்ட பேசு. அவங்க உண்மையிலேயே யாரையாவது லவ் பண்ணுறாங்களா விசாரி. பையன் யார் என்னன்னு கேட்போம். அவன் ஒரு வேளை நல்லவனாக இருந்து அந்த ஃபேமிலி நமக்கு ஏற்ற அந்தஸ்தோட இருந்தா டப்பு டப்பு கல்யாணத்தை முடிச்சிருவோம். இன்றைக்கி நம்ம ஆதி பார்த்தா ஓகே, நாளைக்கு வேறு யாராச்சும் பார்த்துட்டு வந்து சொன்னாங்கன்னா அது நம்ம ஃபேமிலிக்கு தானடா அசிங்கம்.
நீ சொல்கிறதும் சரிதான்டா. நான் அவகிட்ட பேசி பார்க்குறேன்.
ம்,
நான் கிளம்புறேன்டா.
வாடா.
வரேன் ஆதி.
ஆ
டேய் ஆதி.
ஏய் சி ஏறா, உனக்கு ஒரு கும்பிடு, உன் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒரு கும்பிடு. நான் வரேன்.
ஏய் இருடா, சாரிடா, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ. நான் உன்னை கோவத்தில் அடிக்கலடா.
என்ன கோவத்தில் அடிக்கிற விளையாட்டுக்கு அடிச்சேன்னு வலி எனக்கு தானே.
ஏ கோச்சிக்காதடா மச்சான். அங்கே பாருங்க பாரு, நீ ஸ்ரீநிதி லவ் பண்ணுறான்னு விஷயத்தை என்கிட்ட சொல்லும்போது பின்னாடி அவன் வந்துட்டான்.
ஏ விடா.
நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசினதுனால தான் ஸ்ரீநிதி லவ் பண்ணுறாளுங்கிற டவுட்டு அவனுக்கே வந்துச்சு. புரியுதா? அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு ஃபேவராக பேசுகிற மாதிரி பேசி அவனை நல்லா ஏற்றி விட்டு அனுப்பியிருக்கேன். போய் வீட்டில் விசாரிப்பான். ஒரு வேளை அவன் யாரையும் லவ் பண்ணலைன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு வேளை லவ் பண்ணான்னு வை, அவன் யார் என்னங்கிற டீட்டெயில் எல்லாமே அவனே வந்து நம்மகிட்ட சொல்லிடுவான். அதுக்கப்புறம் யார் என்னன்னு தெரிஞ்சால் உடனே தூக்கிட வேண்டியது தானே. என்ன சொல்கிற?
ஏண்டா ஸ்ரீநாத் உன்னை அவ்வளோ நல்லவன் நினச்சிட்டு இருக்கானடா.